Hi guys, welcome back to our sweet hakeem boy channel. இன்றைக்கி வந்துட்டு எங்கள் தோட்டத்தில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் பூ காயெல்லாம் காய்ச்சிருக்கு. அது என்னென்னு பார்த்துடலாம். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய். சாரி, கொஞ்சம் நேம் மறந்துருச்சு. ஸோ கொத்தவரங்காய் கொஞ்சம் காய்ச்சிருக்கு, இங்கே பாருங்கள். அண்ட் ரெண்டு ரோஸு வந்துட்டு ரெண்டு மொட்டு வச்சுருக்கு. ஸோ இங்கே பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் நிறையா காய்ச்சிருக்கு. ஸோ ரோஸும் வந்துட்டு கொஞ்சம் ரெண்டு மொட்டு வந்துட்டு மூணு மொட்டு வச்சுருக்கு. பார்க்க வந்துட்டு அழகாக இருந்துச்சு, பிங்க் கலர். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சுண்டக்காய் வந்துட்டு காய்ச்சிருக்கு. ஆல்ரெடி நாங்கள் நிறைய பறிச்சிட்டோம். ஸோ இன்னும் இப்போ வந்துட்டு இவ்வளோ கொஞ்சம் இருக்குது. பாருங்கள், அழகாக இருக்குது பார்க்கவே. பாருங்கள் கைஸ், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், அழகாக குட்டி குட்டியாக நல்லா இருக்கும். இது வந்துட்டு நல்லா வந்து கசக்கெல்லாம் செய்யாது. அப்புறம் பார்த்திங்கன்னா கனகாமரம் பூத்துருக்கு. ஸோ பாருங்கள், கொஞ்சம் கனகாமரமும் வந்துட்டு பூத்துருக்கு. பார்க்கவே அழகாக இருக்குல்ல, நல்லா இருக்குல்ல. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இங்கே வந்துட்டு மிளகா காய்ச்சிருக்கு.
தண்ணி அடிங்க.
பாருங்கள், எங்கள் அம்மா வந்துட்டு தண்ணி அடிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இங்கே வந்துட்டு பீ இது பீக்கங்காய் இருக்குல்ல, ஸோ அதில் வந்து பூ பூத்துருக்கு. ஸோ எல்லோ கலரில் பாருங்கள், அழகாக நல்லா வந்துட்டு ம இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா டைம் வந்து சிக்ஸ் ஓ கிளாக்கு. காலைல அடிக்கலை, ஸோ அதனால் இப்போ வந்து அடிக்கிறோம். ஓகே, இப்போ பாருங்கள், அங்கே வந்துட்டு வாழைத்தார் வந்துட்டு இருக்குது. ஸோ பூலாம் வந்துட்டு பறிச்சிட்டோம். இது பழுத்தோன்னா நாங்கள் வீடியோ வந்துட்டு அப்டேட் பண்ணுறோம். பாருங்கள், நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மாதுளப்பழம் வந்துட்டு பூ வச்சுருக்கு. ஸோ அதுவும் பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இலந்தக்காய் மரம். ஸோ அதில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் பூ வச்சுருந்துச்சு. இங்கே பாருங்கள், இது வந்துட்டு மெட்ராஸ் பழம்னு சொல்லுவாங்களா, நல்லா பெரிய இலந்த பழம். அதுதான் எங்கள் ஊரில் பெரிய இலந்த பழமும் சொல்லுவாங்க, மெட்ராஸ் பழம்னு சொல்லுவாங்க. நீங்கள் எப்படி இப்போ சொல்வீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. அப்படியே பார்த்திங்கன்னா எங்கள் தோட்டத்தோட அந்த ஃபுல் வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ அப்படியே சுற்றி பாருங்கள், முருங்கை மரம். ஸோ அந்த மாதிரி தான் குட்டி தோட்டம் தான். பாருங்கள், அழகாக இருக்குல்ல. அப்படியே பாருங்கள் சுற்றி இவ்வளோ இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம ஸ்வீட் ஹக்கீம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அவங்க ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நாங்கள் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகுது. ஸோ கைஸ், thanks for வாட்சிங். அப்படியே கொஞ்சம் மூணு இருந்துச்சு, ஸோ வர ஆரம்பிச்சிச்சு, அதனால எடுத்தோம். ஸோ நல்லா இருக்குல்ல. டாட்டா பாய்.